தளவாய்புரம் ஊராட்சியை மாநகராட்சியாக ஊராட்சி கட்டுப்பாடு, அதாவது ஊராட்சி வளர்ச்சியே இன்னும் சரியா நடைபெற வைக்கல. இவங்க வந்து மாநகராட்சியாக மாத்தணும் அப்படின்னா வந்து இவங்களுக்கு அதுலயும் ஊழல் தான். வரி ஏய்ப்பு, வீட்டு வரி உயரும், தண்ணி வரி உயரும், இந்த மாதிரி வரிகள் உயர உயர வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு ஊழல் தான் வந்து இந்த தளவாய்புரம் ஊராட்சியை மாநகராட்சியாக மாத்துறதுக்கு இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் தான். நீங்க நினைக்கலாம், கொல்கத்தா மாநிலத்துல ஒரு பொண்ணு பாலியல் வன்கொடுமைப்பட்டு அவர்களோட உடல்நிலை முழுவதும் சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு மருத்துவ பெண்ணிற்கு இங்க தளவாய்புரத்துல எதுக்கு கண்ணீர் அஞ்சலின்னு நீங்க நினைக்கலாம். உடம்புல வந்து எந்த ஒரு இடத்துல காயம் பட்டாலும் கலங்குற முதல் பகுதி கண்களா தான் இருக்க போகணும். நம்ம தமிழ்குடி மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வகையில மிகவும் தொன்மை வாய்ந்தவர்கள், மிகவும் மதிக்கத்தக்கவர்கள். எந்த ஒரு உலகத்துல என்ன ஒரு மனித குலத்துக்கு எதிராக ஒரு செயல் நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்பது அதை முன்னெடுத்து கொண்டு போய் மக்களுக்கு தெளிவா சொல்றது எங்களுடைய கடமை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது கொல்கத்தால மட்டும்தான் நடக்குதா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, அங்கிட்டு மெட்ராஸ் எல்லா இடத்துலயுமே பெண்களுக்கு உண்டான உரிமைகள் மறுக்கப்படத்தான் செய்யுது. ஏன் இதை எதிர்த்து இந்த திராவிட கட்சிகள் ஒரு அறிக்கை, பெண்ணியம் பேசும் இந்த திராவிட கட்சிகள் ஒரு அறிக்கை கொடுக்க மாட்டாங்க? ஏன்னா இது அரசியல். இவர்கள் செய்வது மக்களுக்கான அரசியல் கிடையாது. இவர்கள் செய்வது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாக்கு வங்கிகளுக்கான அரசியல். இப்போ ரீசெண்டா வந்து காவல்துறையில சொந்த ஊர்களுக்கு பணி நியமனம் 3 வருஷத்துக்கு மட்டும் கொடுத்திருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், இதையே நீங்க நிரந்தரமா வந்து காவல்துறைக்கு சொந்த ஊர்களே வேலை அமைத்து தரக்கூடாது. ஏனென்றால் இந்த 2 வருஷத்துல எலெக்ஷன், அடுத்த எலெக்ஷன் வந்துடும், அப்ப அவங்க ஓட்டை கரெக்ட் பண்ணணும். புரிஞ்சதா? இவங்களுக்கு வந்து வாக்கு தான் முக்கியமே ஒழிஞ்சு மக்களோட வாழ்க்கை வந்து ஒரு நாளும் முக்கியம் கிடையாது. அதாவது பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு படித்து வர்ற வெளியே வர்ற இளைஞர்களுக்கு சரியான வேலை திட்டம் இருக்குது என்றால் எதுவுமே கிடையாது. ஏங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து தொழில்துறை தொடங்கி வேலை கொடுத்ததை ஏன் அரசாங்கத்தால கொடுக்க முடியல? ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இது யாரு கேட்கணும்? மக்கள் தான் கேட்கணும். வெளிநாட்டுல இருந்து ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அரசால கொடுக்க முடியாது. ஏனென்றால் இங்கே வந்து மக்கள் வந்து அந்த காலத்துல தலைவர்கள் அறிவுபூர்வமாக இருந்தார்கள், பேசினார்கள், மக்கள் கேட்டார்கள். இங்க தலைவர்களுக்கு வந்து சரியான தகுதிகள் கிடையாது. மக்கள் படித்து தேர்ந்து விட்டார்கள். ஆதலால் நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா 50 வருஷம் ஆண்டிருக்காங்க. 50 வருஷம் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு. ஒரு தனி மனித வளர்ச்சி சொல்லுங்க பாப்போம் நீங்க. ஒரு தனி மனித வளர்ச்சி. இவர்கள் வந்து அவர்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக மட்டுமே அரசியல் நடத்துபவர்கள். இவர்கள் அரசியலை வியாபாரமாக மட்டும்தான் பார்க்கிறார்கள். இவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எம்பி பையனோ ஒரு எம்எல்ஏ பையனோ அடுத்த எலெக்ஷனுக்கு நின்னு மக்களுக்கு காசு கொடுத்து தெரு தெருவா போய் ஜெயிக்க வைக்கணும்னு என்னங்க இருக்கு? சாமானிய மக்கள் இருந்து ஒருத்தர் வரவே முடியாதா? அடுத்த ஏன்னா அரசியலுங்கிறது வியாபாரம். அவங்க அப்பா இருக்கும்போது சம்பாதிச்சிட்டாரு, புள்ள இருக்கும்போது சம்பாதிச்சிட்டாங்க, பேரன் வந்து சம்பாதிப்பாங்க. அப்ப நம்ம எல்லாம் எங்க அடித்தள மக்களோ பாமர மக்களோ எப்பதான் நம்ம வந்து ஒரு அரசியல் வந்து நம்ம கையில எடுக்கிறது? அதனாலதான் வந்து நாம் தமிழர் பிள்ளைகள் எளிய பிள்ளைகளா வந்து இங்க வந்து நின்று கத்திட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா மக்கள் வந்து யோசிக்கணும். இந்த கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் உண்டான அரசியலை உங்களோட பிள்ளைங்க கையில கொண்டு போய் கொடுக்க போறீங்களா? நீங்க வந்து ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ பெற்று எடுத்து அவர்களை பாலூட்டி வளர்த்து ஒரு நடுத்தர வயது வந்த பிறகு அவர்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் உருவாக்கி தர போறீர்களா? அதே மாதிரி உங்களை மாதிரி அவங்களும் 500க்கும் 1000 ரூபாய்க்கும் கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் கையேந்திர நிலைமை உங்களுக்கு வேணுமா? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க இதை தரப்போறீங்களா? இயற்கை சூழல் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக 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 அழகான ஒரு சூழல். சுத்தமான காத்து, சுத்தமான குடிநீர், சுத்தமான மருத்துவம், கல்வி, இதெல்லாம் வந்து ஒரு அரசால இலவசமா கண்டிப்பா கொடுக்க முடியும். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லாம் வந்து வரி வந்து ரொம்ப கம்மிங்க. அவங்களே வந்து மருத்துவத்தையும் கல்வியும் வந்து இலவசமா தரும்போது ஏங்க தமிழ்நாடு இந்தியாவை ஒரு பெரிய பெரிய ஆளுமை கொண்ட பெரிய மனித வளம் மிக்க நாடு, இவங்களால வந்து கல்வியும் மருத்துவமும் ஏன் இலவசமா கொடுக்க முடியலன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நீங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு 30 வயது 40 வயது வரைக்கும் நீங்க வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து நீங்கள் பெரிதும் செலவழிக்கக்கூடிய உங்க வருமானத்திலிருந்து ஒரு சீட்டு போட்டு ஒரு வாரக்கடை எடுத்து ஒரு மாத சீட்டு போட்டு எல்லா பணத்தையும் எங்க கொண்டு போய் கொட்டுவீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்னு ஹாஸ்பிட்டல்ல போய் கொட்டுவீங்க, இன்னொன்னு கல்வி நிலையத்தை போய் கொட்டுவீங்க. நாங்க என்ன சொல்றோம், இதெல்லாம் இந்த திராவிட கழகம் ஆட்சிகளோட போதும். திராவிட ஆட்சிகளை முற்றும் ஒழித்து விடுங்கள், மாறுங்க, ஒரு மாற்றம் வேணும். எங்க 13 வருஷமா கத்திட்டு இருக்காருங்க எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான். ஒரு கட்சியை சொல்லுங்க பாப்போம், ஒரு கட்சி தனியாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இத்தனை வருட காலங்களாக தனித்தே போட்டிட்டு வருது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மத்த கட்சிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா கூட்டணிக்காகவும் நோட்டுக்காகவும் பேரம் பேசிட்டு கூட்டணியில இணைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் வந்து ரொம்ப முக்கியம். எங்களுக்கு நாங்கள் வந்து அரசியலை வியாபாரமாக பார்க்கல, நாங்கள் வந்து அரசியலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்வியலா தான் பார்க்கிறோம். ஆதலால் மக்கள் நீங்க மாறணும். எனவே வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி வருகிறேன். தமிழ் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க.